அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஜக சாமுவேல். மதிப்புக்குரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஐயா கோபாலபுரத்திலிருந்து கொடைக்கானலுக்கு சென்றிருக்கிறார். பாவம், அவர் உடல்நல சரியில்லை, அதை நம்ம விமர்சனம் செய்யக்கூடாது. வயது முதிர்ந்தவர், நல்லதுதான். ஆனா இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் உற்று நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறது இந்த இந்தியாவினுடைய பிரதமர் வேட்பாளர் தேர்தலை. இந்த நேரத்துல போயிட்டு திமுகவின் உடன்பிறப்புகள் கத்தி கொண்டிருந்தார்களே, வருங்கால பாரத பிரதமர் ஐயா மு க ஸ்டாலின் வாழ்க வாழ்க என்று சொல்லியெல்லாம். ஐயா இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்க போயிட்டாரா, பயந்து போய் ஒளிந்து கொண்டிருக்கிறாரா என்று சொல்லி தெரியவில்லை. சரி, அவரு தான் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாரு. அவருடைய மகன் உதயநிதி அவர் எங்க போயிட்டார் சொல்லி தெரியல. இந்த நீட்டை ஒழிப்ப நீட்டை ஒழிப்ப நீட்டின் ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் என்று சொல்லி நாலு வருஷம் கடந்துருச்சு. நாலு வருஷமா வருஷம் வருஷம் நம்ம பிள்ளைகள் எல்லாம், தங்கச்சிமார்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள் எல்லாம் நீட்டை எழுதி நல்ல ஒரு பெர்சன்டேஜ் விகிதத்துல இன்னைக்கு வந்து பாஸ் பண்ணி அவர்கள் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த பொய் பரப்புரை செய்து ஓட்டை வாங்கி, பொய்யான வாக்குறுதியை சொல்லி ஓட்டை வாங்கி ஜெயித்து இன்னும் ஒரு பொய்யை வந்து கலறி கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த பதிவு உங்களுக்கும் தான். அதாவது சனாதானத்தை ஒழிப்பேன், சாம்ராஜ்யத்தை கிழிப்பேன் என்று சொல்லி எல்லாம் குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டும் வண்ணமாக தமிழகத்திலே கத்தி கொண்டிருந்தீர்களே, பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நிற்கின்ற பாராளுமன்ற தொகுதிக்கு வாரணவாசிக்கு நான் உங்களுக்கு டிக்கெட் போடுறேன், உங்களால அங்கே போயிட்டு சனாதானத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி பேசுவதற்கு தாக்கம் இருக்கிறதா, தில் இருக்கிறதா, தைரியம் இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோபாலபுர குடும்பத்திலே பிறந்த நாங்கள் கலைஞரின் பேரன், மு க ஸ்டாலின் முத்துவேல் மு க ஸ்டாலினுடைய பேரன், எங்க அப்பா இப்படி, எங்க தாத்தா அப்படி, எங்க கொள்கை இப்படி, எங்க சித்தாந்தம் எப்படி என்று சொல்லி எல்லாம் கோபாலபுரத்திலே குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டுகின்ற மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களால் வட இந்தியாவிலே போய், ஏன் உங்கள் கூட்டணி கட்சியினுடைய மம்தா பானர்ஜி தொகுதி இருக்கின்ற அங்கேயே போய் நின்று சனாதனத்தை ஒழிப்ப நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்று சொல்லி இங்கே சொன்னீர்களே, அங்கே போய் உங்களால் சொல்ல முடியுமா? ராகுல் காந்தி அவர்கள் சரி, பிரதமர் வேட்பாளர் தான் யாருன்னு தெரியல, அவங்க தலைமையின் கீழே தான் நீங்க இருக்கிறீங்க. அம்மையார் சோனியா காந்தி மேடைகளில இன்றைக்கு ஓட்டு வங்கி சேகரித்துக் கொண்டிருக்கிறார்களே கை சின்னத்திற்கு, அந்த மேடைகளிலே போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதானத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி கத்த முடியுமா? அது கூட்டணி கட்சியாய் திருமாவளவனா இருக்கட்டும். இங்க தமிழகத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காட்சிகளும் ஆட்சிகளும் மாறப்போகிறது. ஏனென்றால் அண்ணாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அண்ணாவால் உருவாக்கப்பட்ட இந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் எங்களுடைய அண்ணாமலையார் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொண்டிருக்கிறார். அது முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தாமரை கொடி பறக்கும்போது தெரியும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேனுஃபேக்சரி, அதாவது தேர்தல் அறிக்கை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. பொய் புரடு. சட்டம் ஒழுங்கு நேரடி பார்வையில் இருக்குது என்று சொல்லி மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லுகின்ற மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்களே, என்ன சட்டம் ஒழுங்கு பார்வையில் இருக்கிறது? பேப்பர் திருப்பனா கெஞ்சா கடத்தல், பேப்பர் திருப்பனா கெஞ்சா கொள்ளை, கெஞ்சா கெஞ்சா காஞ்சா காஞ்சா என்று சொல்லிதான் காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்ல. கண்ணகி நகரில் ஒரு ஒரு கெஞ்சா ஒரு சிறுவனை பிடிக்கிறாரு, காவல்துறையை கள்ள தூக்கி அடிக்கிறான். கெஞ்சா சின்ன சின்ன ஸ்கூல் பசங்க எல்லாம் கெஞ்சா கெஞ்சா அன்னைக்கு வந்து அவர்கள் தன்னுடைய அன்றாட அன்றாட ஏதோ தண்ணி குடிக்கிற மாதிரி இந்த கெஞ்சா கெஞ்சாவினுடைய புழக்கம் மாறிக்கொண்டு இருக்கிறது. காவல்துறைக்கு அதை தட்டி கேட்கின்ற காவல்துறைக்கு எனக்கு பாதுகாப்பு இல்லை. அப்புறம் என்ன சட்டம் ஒழுங்கு நேரடி பார்வையில் இருக்கிறது? எங்களுடைய ஆட்சியிலே ஒருவரும் குறை சொல்ல முடியாது என்று சொல்லி பொய்யும் பித்தலாட்டமா இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். டி ஆர் பாலு அவர்களை நீங்க சொன்னீங்களே தமிழகத்துல எத்தனையோ கோயில் இடிச்சேன்னு சொல்லி, இந்த வார்த்தையை போய் உங்களால மம்தா பானர்ஜி மேடையிலையும் சோனியா காந்தி மேடை மேடையிலையும் ஓட்டு வங்கி சேகரிக்கிறாங்களே, அங்களுக்கு அங்க உங்களுக்கு சொல்வதற்கு திராணி இருக்கிறதா? நான் டிக்கெட் போடுறேன், சாம்வேல், பாஜகனுடைய சாம்வேல், நான் டிக்கெட் போடுறேன். உங்களால் முடியும் முடியுமா? வெறும் பொய் சவடால், வெறும் வாய் சவடால் திமுக, வெறும் வாயிலே வட சொல்கின்ற திமுக. ஆகவே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திமுகவினுடைய ஆட்சிகளும் காட்சிகளும் கொஞ்சம் கொஞ்சமாய் அழிந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே தாமரை மலர்ந்தே தீரும். மீண்டும் எங்களுடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நானூறு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மேலாக இன்றைக்கு மறுபடியும் மூன்றாவது தடவையாக மிக பெரும் ஒரு ஆளுமையோடு கூட இந்திய நாட்டை ஆளப்போகிறார். பாரத் மாதா கே ஜெய்.